தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் மகளிருக்கு செய்த பல்வேறு நலத்திட்ட சாதனைகளை பாராட்டி ஓமலூரில் திமுகவினர் நடத்திய பிரம்மாண்டமான மகளிர் பேரணி. சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் கடந்த நான்கு ஆண்டுகளில் மகளிர் நலன் கருதி செயல்படுத்திய திட்டங்களான மகளிர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், பிங்க் நிற ஆட்டோ, தோழிகள் விடுதி உள்ளிட்ட பல்வேறு சாதனைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் மேலும் மகளிர் தினத்தை கொண்டாடும் விதமாகவும் ஓமலூர் பேரூர் மற்றும் கிழக்கு ஒன்றியம் சார்பாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆலோசனையின்படி மகளிர் பேரணியானது நடைபெற்றது. ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த மகளிர் பேரணியை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஓ எம் ரமேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் துணை பேரூராட்சி தலைவர் புஷ்பா சண்முகம், கவுன்சிலர் சுமித்ரா உள்ளிட்ட பேரூராட்சியைச் சேர்ந்த பெண் உறுப்பினர்களும் மேலும் திமுக மகளிரணி, கல்லூரி மாணவிகள், தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்த பெண்கள், சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனை விளக்க பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியில் சென்றனர். அப்போது திமுக நிர்வாகிகள் திமுக அரசின் சாதனை விளக்க துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தனர். இந்த பிரம்மாண்டமான மகளிர் பேரணியானது ஓமலூர் பயணியர் மாளிகையில் துவங்கி பேருந்து நிலையம், தர்மபுரி சாலை, கடைவீதி, தாலுகா அலுவலகம் உள்ளிட்ட ஓமலூரின் பிரதான சாலைகளின் வழியாக சென்று பேரூராட்சி அலுவலகத்தில் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து பேரணியில் கலந்து கொண்ட அனைத்து மகளிர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
மகளிர் சிறு நகரங்களிலும் மினி டைடல் பார்க். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த.